ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணில் மகந்த் ரகுவன் தாஸ் அப்படிங்கிற ஒருத்தர் பைசாபாத் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு மனு கொடுக்குறாரு. அது என்ன அப்படின்னா, பாபரி மசூதிக்கு அருகில் ஒரு கோயில் கட்டணும், அதற்கான உரிமை எங்களுக்கு இருக்கு, அதை கொடுங்க அப்படின்னு. ஆனால் பைசாபாத் போலீஸ் அந்த மனுவை நிராகரிக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சில் அன்னைக்கு உங்களுக்கு தெரியும், பிரிட்டிஷார்கள் தான் இந்தியாவை ஆட்சி செய்து வருகிறார்கள். அந்த நேரத்தில் பிரிட்டிஷாருடைய ஆட்சியில் நடைபெற்றிருந்த கோர்ட்டில் இவர் மீண்டும் ஒரு மனுவோட போறார். என்ன மனு அப்படின்னா, பாபர் மசூதிக்கு அருகில் எங்களுக்கு ஒரு ராமனுக்கான ஒரு கோயில் கட்டணும் அப்படிங்கிறதா மனு. ஆனால் பிரிட்டிஷ் கோர்ட் அந்த மகந்த் ரகுவன்தாசனுடைய அந்த மனுவை தள்ளுபடி செய்கிறது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் நீங்கள் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பலெல்லாம் சேர்ந்து பாபர் மசூதியை மிகப்பெரிய தாக்குதலுக்குள்ளாக்குறாங்க. பெரிய தாக்குதல். ஆனால் அதன் பிறகு என்ன நடந்தது அப்படின்னா, அதில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். கூடுதலாக தாக்குதலுக்குள்ளான இடங்கள், பாபர் மசூதியை சுற்றி இருக்கக்கூடிய சிதைந்து போன சில இடங்களை எல்லாம் அன்றைக்கு இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் சரி செய்து கொடுத்தது. அதாவது பிரிட்டிஷ் இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட நீதி கிடைத்தது என்றும், இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்து உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக மாறியதற்கு பிறகு பாபர் மசூதி விஷயத்தில் என்ன நீதி கிடைத்தது என்பதையும் புரிந்து கொள்வதற்காக நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பாபர் மசூதி இடிக்கப்பட்டு முப்பத்தி இரண்டாவது வருடத்தில் இருக்கும்போது அதை உங்களோடு சொல்ல விரும்புகிறேன்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். நானூற்றி நாற்பத்தி நான்கு வருடம் பழமையான ஒரு மிகப்பெரிய பள்ளிவாசல், நானூற்றி இருபத்தோரு வருடம் தினமும் பாங்கு ஒலி கேட்டுக்கொண்டிருந்த பள்ளிவாசல் இன்றைக்கு அது உடைக்கப்பட்டிருக்கிறது. யாரால்? சங்க பரிவாரங்களால். நூற்றி அறுபத்தி ஆறு வருட நீதி போராட்டம். ஆனால் இறுதியில் என்ன? அந்த பள்ளிவாசலை இடித்த சங்க பரிவாரங்களுக்கு அந்த இடம் ஒதுக்கப்பட்டதாக இந்திய நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வெளிவந்தது. டிசம்பர் ஆறு என்பது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினம் என்பது இந்திய ஜனநாயகத்தினுடைய வரலாற்றில் மிகப்பெரிய பயங்கரவாத செயல்களில் மிக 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 முக்கியமானது. அதை யாரும் மறுக்க முடியாது. அந்த ரணம் என்பது இந்திய மக்களால் ஒருபோதும் மறக்க முடியாது. சங்க பரிவாரங்களை அவர்கள் மறக்கவே மாட்டார்கள். இப்போ சில செய்திகளை நான் இந்த இடத்துல சொல்ல வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னா, சில தினங்களுக்கு முன்பு கரண் தாப்பருடைய இந்த ஒயரில் ஒரு மிக முக்கியமான சுப்ரீம் கோர்ட்டினுடைய வழக்கறிஞராக இருக்கக்கூடிய துஷ்யந்த் தவே சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி பாபரி பள்ளிவாசலுக்கு உள்ள போய் சிலை வச்சதாகட்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறு அன்னைக்கு பாபர் மசூதியை இடிச்சதாகட்டும், ரெண்டுமே மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது அப்படின்னு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் முன்னாடி சொன்னதற்கு பிறகும் கூட இன்றைக்கு அந்த இடம் இடித்தவர்களுக்கு தாரை வார்க்கப்பட்டிருப்பது என்பது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது, அந்த தீர்ப்பு மிகப்பெரிய கண்டனம் என்று அவர் பதிவு செய்கிறார். கடைசியில் அவர் விம்மி விம்மி அழுதார் அப்படிங்கிறதெல்லாம் நாம் சொல்லியிருந்தோம். காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றார். மிகப்பெரிய எச்சரிக்கை விடுக்கிறார் அந்த இன்டர்வியூல. ஏன்னா பெரிய ஆபத்து காத்துட்டு இருக்கு அப்படின்னு. ஏன்? அதாவது பாபரி மஸ்ஜித்தை எப்படி சங்கபரிவார கும்பல் திட்டமிட்டு இடித்தார்களோ அதே திட்டத்தோடு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மசூதிகளையும் தர்காக்களையும் இடிப்பதற்கு கிளம்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பாதுகாப்பதற்கு மோடியும் அமித்ஷாவும் சங்கபரிவார கும்பலும் அதிகார அமைப்புகளும் தயாராக இருக்கின்றன என்பது நமக்கு தெரிகிறது. அப்படி என்றால் இந்த மண்ணை நாம் எப்படி காப்பாற்றப் போகிறோம் அப்படிங்கிறது தான் அவர் எச்சரிக்கையோடு பதிவு செய்து அழுது புலம்பக்கூடிய நிகழ்வை நாம் பார்த்தோம் இல்லையா? நீங்கள் ஒரு செய்தியை பார்க்கணும். அதாவது நீங்கள் இன்றைக்கு பாபர் மசூதி இடிக்கப்பட்டது மிகப்பெரிய கிரிமினல் குற்றம் அப்படின்னு supreme court சொல்லியிருந்தது இல்லையா? அதே மாதிரி பள்ளிவாசலுக்குள்ள திடீரென்று சிலையை கொண்டு வச்சது மிகப்பெரிய கிரிமினல் குற்றம் அப்படின்னு நம்முடைய மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் முன்னாளில் சொல்லியிருந்தது. யாராவது மறக்க முடியுமா? அப்படி இருக்கு. ஆனால் இன்னைக்கு என்ன ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. அதுவும் ஓய்வு பெற்ற நீதிபதி சந்திரசூட் என்ன சொன்னார்? இந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்ட விஷயத்துல தீர்ப்பு சொல்றதுக்கு நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, நான் கடவுள்கிட்ட கேட்டேன் அப்படின்னு. எவ்வளோ பாருங்களேன், என்ன இதெல்லாம் நம்ம கேட்கும்போது நம்ம என்ன சொல்றது? அதாவது உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி இப்படி சொல்கிறார் என்றால் நாமெல்லாம் என்ன சொல்றது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க இன்றைக்கு சங்கபரிவார கும்பல் மிகப்பெரிய அளவில் அதிகாரத்திற்கு வருவதற்கு விதை என்னைக்கு போடப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறாம் தேதி தான். யாராவது மறக்க முடியுமா? அன்றிலிருந்து நீங்கள் பாருங்கள், பாராளுமன்றத்தில் ரெண்டே ரெண்டு சீட் இருந்தவங்க தொண்ணூற்றி ஒன்பதுல வெற்றி பெறுகிறார்கள். அடுத்த வருடங்களில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுறாங்க. இப்போ பாருங்க, சுமார் பன்னிரெண்டு வருடங்களாக ஆட்சி பொறுப்பில் இருக்கிறாங்க. அப்போ எவ்வளவு பெரிய திட்டமிடுதல் இதற்கு பின்னால் இருக்கிறது அப்படிங்கிறத பாருங்க. அதான் நம்ம நம்ம எப்பவுமே சொல்றோம் நம்முடைய பதிவில், ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது எப்போதுமே என்னன்னா ஒரு நீண்ட திட்டத்தை வச்சுக்கோம். இப்போ தமிழ்நாடு டார்கெட் வைக்கிறாங்கன்னு வைங்க, அவங்க ஒரு ஐம்பது வருஷம் ஒர்க் பண்ணுவாங்க. ஐம்பது வருடம் எல்லா விதமான கலாச்சாரம், பண்பாடு எல்லா இடங்களையும் கடுமையாக வேலை செய்வானுங்க. செஞ்சுட்டு அடுத்தது அந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கு முயற்சி செய்வானுங்க. இதுதான் அவங்களுடைய, அதுக்கு ஒவ்வொரு குழுவே வச்சுருப்பாங்க. இப்போ நமக்கு தெரியும் இல்லையா, இப்போ வனவாசி கல்யாணம் அப்படின்னு சொல்றது இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் மத்தியில் வேலை செய்கிறதுக்காக ஆர்எஸ்எஸ் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அமைப்பு.
இல்லையா? இதெல்லாம் இருக்குது. அப்போ இவனுங்க வந்து எப்போவுமே என்ன அப்படின்னா மிகவும் திட்டமிட்டு செய்வார்கள். திட்டமிட்டு அறுவடை செய்வதில் ஆர்எஸ்எஸ் காரணங்க எப்போவுமே அவனுங்க வந்து சரியாக செயல்பட்டிருக்கானுங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கிறது. இந்திய மக்கள் புரிஞ்சிக்க வேண்டியிருக்கிறது. ஆர்எஸ்எஸ்ஸை நீங்கள் அனுமதிச்சிங்கன்னு வைங்க, பெரிய சிக்கலுங்க. ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டார்கள், அவர்கள் ஒரு பயங்கரவாத இயக்கம் அப்படின்னு இந்திய அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட இயக்கம் அது. யாராவது மறக்க முடியுமா? ஆனால் என்ன, அவர்கள் முன்னின்று நடத்திய ஒரு சம்பவம், அதற்கு நீதிமன்றம், நீதிமன்றத்தில் இருந்த ஐந்து நீதிபதிகள் ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார்கள். ஆனால் அந்த தீர்ப்பில் அஞ்சு பேருமே கையெழுத்து போடலை அப்படிங்கிறது தான் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது இல்லையா? அந்த ஐந்து பேரில் பெரும்பாலானவர்கள் இன்றைக்கு என்னென்ன துறைகளில் எவ்வளவு பெரிய பொறுப்புகளில் சங்க பரிவாரங்கள் கொண்டு போய் சேர்த்து அழகு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அப்போ நான் ஒட்டுமொத்தமாக நான் என்ன சொல்ல விரும்ப விரும்புகிறேன் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய கிரிமினல் குற்றம் அப்படின்னு நம்முடைய உச்ச நீதிமன்றம் இதை சொல்லியிருக்கிறது இல்லையா? சரி, இவ்வளவு பெரிய கிரிமினல் குற்றத்தை செய்தார்கள், அந்த இடத்தை இடித்தவர்களுக்கே தாரை வார்த்து கொடுத்தார்கள். சரி, அதோட முடிஞ்சிடும் அப்படின்னா இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? சம்பலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். சம்பலில் ஐந்து முஸ்லீம் இளைஞர்களை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அடுத்தது அஜ்மீரை நோக்கி வருகிறார்கள். அடுத்ததாக ஒரு மிகப்பெரிய பட்டியலை வைத்திருக்கிறார்கள், மூன்றாயிரத்திற்கும் அதிகமான மசூதிகள். பாருங்களேன், நினைக்கும் போதே நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு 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 பயத்தை கொடுக்குது. இப்போ இந்தியாவை இவர்கள் எப்படி மாற்ற துடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். அதை பாதுகாப்பதற்கு, இந்த சங்கிகள் இதுமான செயல்களில் ஈடுபடக்கூடிய சங்கிகளை பாதுகாப்பதற்கு தற்போது இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம் கவசத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், நம்முடைய இந்தியாவை இவர்களிடமிருந்து காப்பாற்ற நாம் என்ன செய்ய போகிறோம்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.